அனைவருக்கும் வணக்கம். பாருங்க, நல்லா முளைஞ்சி அந்த தேங்காய் ரெண்டு வச்சுருக்கோம். உடைக்க போகிறோம். உள்ளே பூ இருக்குது, சாப்பிட போகிறோம். அந்த பூக்களில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம உடம்புக்கு தேவையான சத்துக்கள் அத்தனை நிறையவே இருக்குது. ரொம்ப நன்மை தரக்கூடியது. பெண்கள்லேருந்து ஆண்கள்லேருந்து சிறியவர் பெரியவர் அத்தனை பேருக்குமே சேர்த்து தான் நன்மை தரக்கூடியது இது. ஓகேங்களா? இந்த தேங்காய் வந்து முத்தி போன தேங்காய் வந்து நல்லா க்ளீனாக நம்ம நிலத்துல பொச்சு வச்சிட்டிங்கன்னா ஒரு 3-4 மாதத்தில் க்ளீனாக வந்து உயரமாக ஒரு 5 ஜான வரை வந்துடும். வந்ததுக்கப்புறம் அந்த புடிங்கிட்டு எடுத்து சாப்பிட்டிங்கன்னா, உடச்சி அந்த உள்ளே இருக்கிற பூ சாப்பிட்டிங்கன்னா அவ்வளோ ஒரு நன்மைகள் நிறைஞ்சிருக்குங்க. ஓகேங்களா? இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம தேங்காய் வாங்குற இடத்துலே வந்து இதே போல் இருந்தது. அதை நான் கேட்டு கொடுங்க, இது பூ இருந்தால் நாங்கள் சாப்பிடுவோம்னு சொல்லிட்டு கேட்டு வாங்கிட்டு வந்தேன். அதனால் பெரிய பெரிய காயாக இருக்குங்க. வாங்கிட்டு வந்து 2 நாள் தான் ஆச்சு. 2 நாள் வீடியோ பண்ணுறதுக்கோ இதை உடைக்கிறதுக்கோ டைம் இருந்தில்ல. அதில் பார்த்து தானாக வேல் விட்டுடுச்சுங்க. இன்னொரு தேங்காய் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக வேல் விட்டுடுச்சு. அப்படியே பூக்கள் அப்படி மேலேயே தெரிந்து பாருங்கள். நான் உடைக்கலை, ஒன்றுமே செய்யலை. 2 நாள் விட்டு ஓகே சனி ஞாயிறு போட்டோம், மறுபடியும் திங்கக்கிழமை பார்த்து ரெடி பண்ணிடலாம்னு சொல்லிட்டு வச்சுருந்தா தானாக ஓப்பன் ஆகிட்டு பூவெல்லாம் அப்படியே தேங்காய் ஃபுல்லாக பூ இருக்குது. அருமையாக இருக்குது பார்க்குறதுக்கு. நல்லா க்ளீனாக வந்தது. ஓகேங்களா? அந்த காய் வந்து உடச்சி இதெல்லாம் உடச்சிட்டு நன்மை என்னன்றதை ஃபஸ்ட்டில் பார்த்துடலாம். ஓகேங்களா? அதிகமான நன்மைகளை தரக்கூடிய இந்த தேங்காய் பூ தான் கோகனட் பூ. இதுக்கு இந்த பூவுக்கு வந்து பல பேர் சொல்கிறாங்க. கோகனட் ஃப்ளவர், தேங்காய் பூ, இன்னும் கூட 2-3 பேர் சொல்கிறாங்க. எனக்கு அவ்வளோ வரல சொல்கிறதுக்கு. ஓகேங்களா? அப்போ க்ளீனாக உடச்சி எடுத்துடலாம். இது ஏற்கனவே வீட்டில் விட்டு தான் இருக்குது. சும்மா தட்டில் போதும். இவ்வளோ தண்ணியும் இருக்குது. அப்படியே உடச்சி எடுத்துடலாம். ஆஹா, சூப்பராக வந்துருச்சு பூ. பார்த்தீங்களா? அருமையாக இருக்குது பாருங்கள். ஓகேங்களா? அருமையாக இருக்குது. இன்னொரு காய் வந்து அதாலே அது ஏற்கனவே அதே உடஞ்சி போயிருக்கு. இதை உடச்சி எடுத்துடலாம். இப்போ இதை இன்னொன்று உடச்சி எடுத்துடலாங்க. க்ளீனாக இருந்தாலும் மஞ்சள் வந்துருக்கு பாருங்கள். அப்பா, தேங்காய் ஃபுல்லாக பூ தான் இருக்குது. அருமையாக இருக்குங்க பார்க்குறது. சூப்பர் டேஸ்ட்டில். இந்த பூக்கள் பார்த்திங்கன்னா சில உடம்பு மோட்டாயிடும், உண்டாயிடும். சில தேங்காய் வந்து சில பேர் சாப்பிட மாட்டாங்க. ஆனால் இந்த பூவில் வந்து வெயிட் லாஸ் பண்ணுறவங்களுக்கு ரொம்ப நல்லது. இந்த ஈடு சாப்பிடும்போது உடம்பு தானாக குறையும். வெயிட் லாஸ் பண்ணுறது ரொம்ப நல்லது. அதாவது பெண்களுக்கு 3 இயர்ஸ் டைமில், அதாவது சிலர் வந்து ரத்தப்போக்கு அதிகமாக போகும், அவங்களாம் கரெக்டான முறை ரத்தப்போக்கு போக வைக்கும். சிலர் வந்து 3 இயர்ஸே ஆகாது. ஒரு மாதம் ஆச்சு தள்ளி போயிடுச்சு, 2 மாதம் ஆச்சு சரியாக போகலை, சரியாக ஆகலை, அந்த உடம்பு பாரமாக உடம்பு பிரச்சனைன்னு சொல்லுவாங்க. அவங்களுக்கு இது ரொம்ப நல்லது. ஓகேங்களா? அதாவது நம்ம இதயத்துக்கு முக்கியமாக நல்லது. இதே போல் நம்ம உடம்புக்கு அத்தனையுமே நோய் எதிர்ப்பு சக்தியும் அதிகமாக இருக்குது. அதிகமான நன்மைகள். அதாவது இந்த புற்றுநோய் வர்றதெல்லாம் வரவிடாமல் தடுக்கும். இந்த செல்கள் புற்றுநோய் வர செல்களை சுத்தமாக அழிச்சிடும். இந்த மார்பக கட்டிகள் சில பெண்களுக்கோ ஆண்களுக்கோ இந்த மார்பக கட்டிகள் ஒன்று வரும், அதெல்லாம் சரி பண்ணும். இன்னும் நன்மைகள் சொல்லப்போனால் எவ்வளோ சொல்லிகிட்டே போகலாங்க. அப்படி ஒரு 10 நன்மைகளுக்கு இந்த தேங்காய் உடச்சி வச்சுட்டு இப்போ நன்மை என்னங்கிறத உங்களுக்கு சொல்கிறேன் பாருங்கள். ஓகேங்களா? பாருங்கள், தேங்காய் சூப்பராக எடுத்து உடச்சி எடுத்துட்டோம். இதில் நமக்கு பார்த்திங்கன்னா தேங்காய்க்கு தேங்காவும் வந்துருச்சு, தேங்காய் பூ தேங்காய் பூ வந்துருச்சு. இது வந்து நல்லா ரொம்ப பூ பெருசாக முத்தி இருக்குது. இந்த தேங்காய் சைஸ் வந்து பார்த்தீங்கன்னா சிறுசாகிடுச்சு. ஓகேங்களா? இது வந்து கொஞ்சம் சிறுசாக தான் பூ இருக்குது. ஆனால் தேங்காய் வந்து அப்படியே நமக்கு தேங்காய் சூப்பராக தேங்காய் வந்துருச்சு. ஓகேங்களா? இப்போ இதை அப்படியே எடுக்கிறதும் கட் பண்ணி சாப்பிட போகிறோம், அவ்வளோதான், வேறு ஒன்றும் வித்தியாசம் கிடையாது. ஆனால் இதோடைய சாப்பிட்றதுல வந்து நன்மை என்னன்றது இப்போ சொல்ல போகிறோம் பாருங்கள். தேங்காய் பூவில் வந்து பார்த்திங்கன்னா நன்மை என்னன்னு பார்த்து தெரிஞ்சுக்கலாம். தேங்காய் பூவில் அதிக ஊட்டச்சத்து இருப்பதால் அது இரத்த சர்க்கரை அளவை கட்டுப்படுத்தும், நோய் எதிர்ப்பு சக்தி அதிகரிக்கும், மூளை மற்றும் எலும்புகளை பலப்படுத்தும் உதவுகிறது. மேலும் இதில் உள்ள அதிக நார்ச்சத்து உடல் எடையை குறைக்கவும் உதவும். தேங்காய் பூவின் முக்கிய நன்மைகள்: ஊட்டச்சத்துக்கள். இளநீர் மற்றும் தேங்காய் சதையற்றதை விட அதிக ஊட்டச்சத்துக்கள் கொண்டுள்ளது. இரத்த சர்க்கரை அளவை கட்டுப்படுத்த உதவுகிறது. நோய் எதிர்ப்பு சக்தியை உடலில் நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கிறது. எலும்புகள் மற்றும் மூளைக்கு நன்மையாகும். எடை இழப்பு. அதிக நார்ச்சத்து இருப்பதால் உடல் எடை குறைக்க உதவும். குணப்படுத்தும் பண்புகள் பல நோய்களை குணப்படுத்த உதவுகின்றன. தேங்காய் பூவில் ஏராளமான சத்துக்கள் நிறைந்துள்ளன. இது இரத்த சர்க்கரை அளவை கட்டுப்படுத்தவும் மூளை மற்றும் எலும்புகளுக்கு நன்மை அளிக்கவும் உதவுகிறது. மேலும் அதில் நார்ச்சத்து காரணமாக எடை இழப்புக்கு இது உதவுகிறது. தேங்காய் பூவில் 10 முக்கிய நன்மைகள் கீழே கொடுக்கப்பட்டுள்ளது. தேங்காய் பூவில் 10 நன்மைகள். 1. எடை இழப்பு. தேங்காய் பூவில் அதிக நார்ச்சத்து இருப்பதால் பசியை கட்டுப்படுத்த உடல் எடை குறைக்கும். 2. இரத்த சர்க்கரை கட்டுப்பாடு. இரத்த சர்க்கரை அளவை கட்டுப்பாடுக்குள் வைக்க இது உதவுகிறது. 3. மூளை ஆரோக்கியம். மூளையில் ஆரோக்கியத்திற்கு செயல்பாட்டுக்கு நன்மையாகும். 4. எலும்பு ஆரோக்கியம். எலும்புகளின் உற்பத்திக்கு துணை புரிகிறது. 5. நோய் எதிர்ப்பு சக்தி. இயற்கையாகவே நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்க உதவும். 6. குடல் ஆரோக்கியம். செரிமான மண்டலத்தின் ஆரோக்கியத்தை மேம்படுத்தும். ஏழாவது நன்மைகள் சரும ஆரோக்கிய. சருமத்தில் ஏற்படும் வறட்சி மற்றும் அரிப்பு போன்ற பிரச்சனை தீர்க்க உதவும். 8. முடி ஆரோக்கியம். முடி வளர்ச்சிக்கு உதவுவதோடு பொடுகுகளையும் கட்டுப்படுத்துகிறது. 9. அழற்சி பண்புகள் எதிர்ப்பு பண்புகள் உடலில் அழற்சிக்கு குறைக்க உதவும். 10. மன ஆரோக்கியம். மன அழுத்தத்தை குறைக்க அமைதியை தரக்கூடும். அதாவது தேங்காயில் பார்த்தீங்கன்னா டெய்லி நீங்கள் ஒரு காய் கூட சாப்பிட்லாம். ஒரு காய் சாப்பிட்டா கூட போதுங்க. தொடர்ந்து சாப்பிடும்போது உங்களுக்கு எந்த ஒரு பிரச்சனைகளும் வராமல் உடம்பை பாதுகாப்பாக வைத்துக்கொள்ளும். அது பெண்களுக்குன்னு பார்த்தீங்கன்னா அந்த பீரியட்ஸ் டைமில் அந்த ரத்தப்போக்கு சிலருக்கு அதிகமாக போகும், அதை சரி செய்யும். சிலருக்கு வந்து ரத்தப்போக்கே போகலை, சரியாகலை அப்படின்னு சொல்லுவாங்க, அவங்களும் அதை சரி பண்ணும். இவ்வளோ வந்து பார்த்திங்கன்னா எல்லாருக்குமே வந்து அதிகமான நன்மை தரக்கூடியதாக இந்த தேங்காய் பூ இருக்குது. ஓகேங்களா? நம்ம முத்தி போன தேங்காய் இருந்தால் க்ளீனாக மண்ணில் வச்சு விடுங்க. 3 மாதத்தில் 4வது மாதத்துல இன்னும் க்ளீனாக நோண்டி எடுத்துடலாம். எடுத்ததுக்கப்புறம் இந்த இவ்வளோ பூ வரும். அப்படியே கட் பண்ணி ஒரு டெய்லி ஒன்று சாப்பிட்டா போதுங்க. உடம்பு அப்படி ஒரு ஆரோக்கியம், அப்படி ஒரு மருத்துவ குணங்கள் இந்த தேங்காய் பூவில் இருக்குது. சில வந்து என்ன பண்ணுவாங்க, நமக்கு இந்த தேங்காயில் வந்து அதிகம் எடை வந்து அதிகமாக கூடும்னு சில தேங்காய் சாப்பிட மாட்டாங்க. ஆனால் இந்த பூக்களை சாப்பிடும்போது எடை இழப்புக்கு ரொம்ப நல்லது. உடம்பு குறைக்கணும், உடம்பு வெயிட் லாஸ் பண்ணணும்னு நினைக்கிறவங்க இந்த பூ வந்து தொடர்ந்து சாப்பிடலாம். சாப்பிடும்போது ரொம்ப ஆரோக்கியம் கிடைக்கும். ஓகேங்களா? அது மூளை ஆரோக்கியம், எலும்பு ஆரோக்கியம், அது பார்த்திங்கன்னா சரும ஆரோக்கியம், அப்படி இதய ஆரோக்கியம், அப்படி குடலுக்கு சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள், அது கிட்னி சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள், இந்த இரத்த குழாய் வந்து பிளாக் ஆகிறது, ஓகேங்களா, ரத்த ஓட்டம் சரியாக இல்லாதவங்களுக்கு, அப்படி இந்த நன்மைகள் சொல்லப்போனால் எவ்வளோ சொல்லிக்கிட்டே போகலாங்க. அப்படி ஒரு நன்மைகள் இருக்குங்க. ஓகே காய்ஸ், இப்போ இந்த நன்மையெல்லாம் சொன்னேன், பார்த்து தெரிஞ்சுங்க. தெரிஞ்சு நல்லா இந்த வீடியோ வந்து ஷேர் பண்ணுங்கள். இப்போ ஷேர் பண்ணால் தான் உங்களுக்கு வந்து சிலருக்கு இந்த நன்மைகள் வந்து பயன்படும். சிலருக்கு சிலர் வந்து தேங்காய் பூ என்னென்னா தேங்காய் கதிரில் வரதான் சில தேங்காய் பூன்னு சொல்லுவாங்க. சிலருக்கு தெரியாது. தேங்காய் இது ரெண்டு விதமான பூக்கள் உண்டு. இந்த பூ உண்டு, தேங்காய் கதிரில் வர்றது ஒரு பூக்கள் உண்டு. ஓகேங்களா? இப்போ நம்ம க்ளீனாக வந்து உடச்சிட்டு சாப்பிட்டலாம். எப்படி எடுத்து பார்க்குறேங்க. நான் இதை முழுசாக தான் எடுக்கணும்னு நினச்சேன். அதில் பஞ்சு போல் இருக்குது பார்க்குறதுக்கு நல்லா பெருசாக. அந்த தேங்காய் உடைக்கும் போதே உடஞ்சி போச்சு. இது கூட பாருங்க, அப்படி வீல் விட்ட மாதிரி தான் இருந்தது. உடைக்கும் போது பார்த்தீங்கன்னா அப்படியே க்ளீனாக வந்து உடஞ்சிருச்சு. ஆனால் உள்ளே சூப்பராக அந்த பஞ்சு போல் சூப்பராக இருக்குது. அப்படியே கட் பண்ணி எடுத்துடலாம் சாப்பிட்றதுக்கு. அப்படியே கட் பண்ணிட்டோம். கேக்கு போல் சூப்பராக அருமையாக கட் பண்ணிடலாம். பஞ்சு போல் சொல்லுவாங்க, அமுத்தான் அப்படியே பஞ்சு போல் இருக்குது.
இதில் அவ்வளோ மருத்துவ குணமாக நினச்சா நமக்கே ஆச்சரியமாக இருக்குங்க. ஓகேங்களா? இதை சாப்பிடாதவங்க கூட பார்த்திங்கன்னா மருத்துவ குணம் தெரிஞ்சால் டெய்லி ஒன்று கூட சாப்பிடுவாங்க. டெய்லியும் முளைய போட்டு ஏங்க தேங்காய் தோப்பு தேங்காய் மரம் உள்ளவங்களாம் டெய்லி போடலாம். இல்லாதவங்க கூட என்ன மரத்தில் முத்தி போனால் காயை வாங்குங்க, அப்படியே க்ளீன் நட்டு நட்டு இல்லை நட்டு வைங்க. ஓகேங்களா? ஒரு அதாவது ஒரு ஒரு காயாக நட்டுன்னு வாங்க டெய்லியும். ஒரு ஒரு காயாக நட்டு வரும்போது பார்த்திங்கன்னா ஒரு ஒரு காயை நோண்டி நோண்டி சாப்பிட்றது கரெக்டாக இருக்கும் டைமு. ஓகேங்களா? முத்தலை காயை வந்து பார்த்திங்கன்னா க்ளீனாக ஃபஸ்ட்டில் நட்டு விட்டு நல்லா முளையிட்டோம். அதுக்கப்புறம் அங்கே ஒரு காய் பிடுங்குறீங்கன்னா அங்கே ஒரு காய் நட்டுருங்க. மறுநாள் ஒரு காய் பிடுங்க, மறுநாள் ஒரு காய் நட்டுருங்க. அப்படி முளை முளை நீங்கள் ஒரு ஒரு காயாக எடுத்து சாப்பிட்டு சாப்பிட்டு வரும்போது உடம்பு எப்பயுமே ஆரோக்கியமாக இருக்கும், பல நன்மைகள் தரக்கூடியது. ஓகேங்களா? அப்படியே இந்த வீடியோ வந்து நண்பர்களுக்கு இவர்களுக்கு எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்க, எல்லாம் பார்க்கட்டும். ஓகேங்களா? இவ்வளோ மருத்துவ குணம் தெரிஞ்சுன்னா எல்லாருமே இந்த தேங்காய் சாப்பிடுவாங்க, எல்லாருக்கும் நல்லதாகும். ஓகேங்களா? அந்த வீடியோ பிடிச்சிருந்தா இந்த வீடியோ வந்து எல்லாருக்கும் ஒரு இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த ஒரு நல்ல வீடியோ நன்றி. அனைவருக்கும் வணக்கம். மறந்துடாதீங்க, தேங்காய் பூவை டெய்லி ரெண்டு செடி நட்டுக்கிட்டே வாங்க, முளைஞ்சிக்கிட்டே இருக்கும். ஒரு ஒரு காயாக அப்படின்னு சாப்பிட்டே இருங்க. உடம்பு எப்பயுமே ஆரோக்கியமாக வச்சுங்க. ஓகே காய்ஸ், சாப்பிட்டு பார்த்தலாம். பஞ்சு போல தான் இருக்குது, ஆனால் டேஸ்ட்டு வேறு லெவல். பஞ்சு போல் இருந்தாலும் டேஸ்ட்டாக அருமையாக சூப்பராக இருக்குது சாப்பிட்றதுக்கு. நீங்களும் இதே போல் தேங்காய் பூ வெளியில் கிடைக்குது. நம்ம பெங்களூர் வந்து திருவண்ணாமலை போகும்போது பார்த்திங்கன்னா அந்த சூர்யா ஹோட்டல் ஒன்று இருக்குது. அந்த ஹோட்டலாண்ட விற்கிறாங்க. சின்ன சின்ன சைஸ் தான், பெரிய சைஸில் ஒன்று 60 ரூபாய் விற்கிறாங்க. நாங்கள் ஏற்கனவே ஒரு டைம் 2 காய் வாங்கிட்டு வந்து வீடியோ பண்ணோம். ஆனால் சைஸ் வந்து ரொம்ப சின்னது, சொல்லிக்கிற மாதிரி பெருசுலாம் கிடையாது. இப்போ நம்ம வாங்கின காய் வந்து நம்ம பெரிய பெரிய சைஸு, அதுக்குன்னா 3 மடங்கு பெரிய சைஸு, சூப்பராக இருக்கும். விற்கிறாங்க கிருஷ்ணகிரியில் வந்து பஸ் ஸ்டாண்ட் சைடில், அந்த பிரிட்ஜு சைடெலாம் கூட விற்கிறாங்க. அங்கே எவ்வளோ விற்கிறாங்கன்னு தெரியல, பஸ்ஸில் வரும்போது பார்த்துருக்கேன். ஆனால் அந்த சூர்யா ஹோட்டலாக நிறுத்தும் போது நாங்கள் இங்கேருந்து பெங்களூர் போகும்போது இந்த ஒசூர் தாண்டி இந்த சூர்யா ஹோட்டல் கிருஷ்ணகிரி பக்கம் நிறுத்துவாங்க. அப்போ நான் ஒரு 2-3 காய் வாங்கிக்கிறேன். ஆனால் சின்ன சின்ன காய் தான், 60 ரூபா ரேட்டு. ஒரு வாங்கி சாப்பிட்டுருந்தேன். ஓகே காய்ஸ், நீங்களும் இந்த காய் எங்கே கிடைக்குதோ தேங்காய் பூவில் தான் வந்து வாங்கி சாப்பிட்டு பார்த்து எல்லோரும் ஆரோக்கியமாக இருங்க காய்ஸ்.